இது காரமடையில இருக்கிற அன்பு மலர் மனநல காப்பகம். இங்க ஆண்டவர் ஒரு நாள் கூட்டி போனார். அங்கிருந்த ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க ஏதோ ஒரு சமயத்துல எனக்கு இந்த இடத்த காட்டி கொடுத்தார் ஆண்டவர். நம்முடைய ஊழியத்தை குறித்து அநேக பேருக்கு அநேக ஐயப்பாடுகள் இருக்கலாம். என்ன ஊழியம் செய்யறான், என்ன போறான், என்ன வரான், எப்படிப்பட்டது? இது சுவிசேஷ ஊழியம். திக்கற்ற பிள்ளைகளும் கைவிடப்பட்டவர்களுக்கும் ஆறுதல் அனுதினமும். நான் பேசின அந்த சுவிசேஷத்தை பொறுமையோடு கேட்டு அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அடுத்த நிமிஷமே முழங்கால் படிட்டு என்னுடைய பாவத்தை மன்னிக்க ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கேட்டாங்க. அவர்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவருடைய அன்பு நமக்குள்ள என்னைக்கு இருக்கட்டும். ஒருவேளை அவர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சா நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. God bless you. பகிர்ந்து கொள்ள விரும்பினீங்கன்னா பகிர்ந்து கொள்ளுங்க.